வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 25வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் கல்லாடனார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடலில் பாடப்பட்ட அரசன் யார் அப்படின்னு பார்த்தா தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற பாண்டிய மன்னன். இந்த தலையாலங்கானம் அப்படிங்கிற போரில் ஜெயிச்ச அந்த நெடுஞ்செழியன் அப்படிங்கிற அரசனுடைய சிறப்பை பற்றி கல்லாடனார் அப்படிங்கிற புலவர் வந்து பாடியிருக்கிறார். இந்த பாடலில் அந்த பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய அந்த தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுடைய அந்த வேல், அவன் கையில் வச்சிருப்பான் இல்லையா கூர்மையான வேல், அந்த எதிரிகளை அழிப்பதற்காக அந்த வேலினுடைய சிறப்பு இந்த பாடலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மீன் திகழ் விசும்பின் பாய் இருள் அகல ஈண்டு செலல் மரபின் தன் இயல் வளாது என்பதாக தொடங்கி மொத்தம் 14 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாட்டு எழுந்த பின்னணி என்ன அப்படின்னா, இந்த தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்று சொல்லக்கூடிய இந்த பாண்டிய மன்னனை எதிர்த்து சேரர் படையும் சோழர் படையும் வருது. அதாவது சேரனும் சோழனும் வர்றாங்க. அப்போ அப்படி வரும்போது அந்த போர்க்களத்தில் இந்த அரசன் எப்படி செயலாற்றியிருக்கிறான், இந்த நெடுஞ்செழியன் எப்படி செயலாற்றி இருக்கிறான் அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய பகுதி. சரி, இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருளை போக்கக்கூடிய இயல்புடையது ஞாயிறு இல்லையா? அந்த வானத்தில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் இருக்கும். அந்த மீன் திகழ் விசும்பு, விசும்புன்னா வானம். அந்த அப்போது சில நேரங்களில் இருள் சூழ்ந்திருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த இருளை போக்கக்கூடிய இயல்பை உடையது எது அப்படின்னா அந்த சூரியன். அந்த சூரியனும் அதே நேரம் திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அப்படியே நிலத்துக்கு வர்ற மாதிரி, அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் அந்த சந்திரன் அந்த ரெண்டுமே அப்படியே நிலத்துக்கு இறங்கி வந்தது போல யார் வர்றாங்க அப்படின்னா இரண்டு பெரு வேந்தர்கள் வருகிறார்கள். இந்த ரெண்டு பெரு வேந்தர்கள்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல சேரனையும் சோழனையும். அவர்கள் எப்படி வந்தாங்கன்னா வஞ்சினம் கூறி வந்தார்கள். வஞ்சினம் அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த சவால் விடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி உன்னை ஜெயிக்காம விட மாட்டேன், ஒருவேளை ஜெயிக்கலைன்னா நான் இப்படி ஆகட்டும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் ஜெயிக்கலைன்னா நான் வந்து என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன், அப்படி இல்லை ஏதாவது சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த இருளை போக்கக்கூடிய இயல்புடைய அந்த ஞாயிறு என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனும் திங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனும் நிலத்தை பொருந்து இறங்கியது போன்று, அப்படியே நிலத்துக்கு வந்தது மாதிரி உன்பால் மன்னனே, அந்த கல்லாடனார் பாடுறார், அந்த புலவர் பாடுறார் நெடுஞ்செழியனை பற்றி, நின்பால் வஞ்சனம் கூறிய இரு பெரு வேந்தரும். உங்ககிட்ட வஞ்சனம் பேசுனாங்க இல்லையா, சவால் விட்டாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேருமே கொடிய போர்க்களத்திலே அழியுமாறு, அந்த ரெண்டு அரசர்களுமே அழியுமாறு நீ என்ன பண்ண, போரிட்டு அவர்களை கொன்றாய். அது மட்டும் இல்லாமல் அந்த பகையரசர்களுக்கு உரிய அந்த முரசு இருக்கும். ஒரு முரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டு அரசனுக்கும் அவங்களுடைய காவல் மரம், அவங்களுடைய வெண்கொற்ற கொடை, அவங்களுடைய முரசு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த முரசை கைப்பற்றிட்டாலே அவங்கள ஜெயிச்சதுக்கு சமம். அந்த அடிப்படையில் அந்த சேரனுடைய முரசத்தையும் அந்த சோழனுடைய முரசத்தையும் அதை ரெண்டையுமே நீ ஜெயிச்சிட்ட. அதாவது அந்த போர்க்களத்தில் அந்த ரெண்டு பெரு வேந்தர்களையும், அந்த சேரனையும் சோழனையும் போரிட்டு அவர்களை கொன்றதோடு அவங்களுடைய முரசையும் நீ என்ன பண்ணிட்ட, நீ கைப்பற்றி கொண்டாய். அப்பொழுது என்ன நடந்துச்சு தெரியுமா? அங்கே இருந்த பெண்கள், அந்த சேர சோழ அந்த அவங்களுடைய அந்த மனைவிமார்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மார்பகம் அழலை, அதாவது கணவன் இறந்து போயிட்டா அந்த நெஞ்சில் அடிச்சுட்டு அழுவாங்க இல்லையா, அப்படியே மார்பகம் அழல அறைந்து கொண்டு அழுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கணவர்கள் போரில் இறந்து போன காரணத்தினால அவங்க வந்து கைமை நிலையை அடைஞ்சாங்க. கைமை நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விதவை நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கணவனை இழந்த பெண்களை கைம்பெண்கள்னு சொல்லுவோம். அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய அந்த கருமையான அந்த கருமணல் போன்ற அந்த கூந்தல், அந்த கருமணல் போன்ற அந்த கூந்தலை களைய கண்டனை. களையுதல் அப்படின்னா அந்த மொட்டை அடிச்சுக்குவாங்க பெண்கள் அன்றைய காலகட்டத்தில். அன்னைக்கு ஒரு வழக்கமாக கூட இருந்திருக்கு. அது பெரும்பாலும் அரச குடும்பத்தில் நடக்கிறதுலேன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக அந்த போர்க்களத்தில் இறந்த மற்ற வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க மனைவிமார்கள் கூட இதை செய்திருக்கலாம். அதாவது கணவனை இழந்த பெண்கள் வந்து அந்த தலை மழித்து கொள்ளுதல், அந்த மொட்டை அடிச்சுக்குவாங்க. அந்த நிலையை தான் இங்கே சொல்லிக்கிறாங்க. அங்கே அந்த போர்க்களத்தில் தன்னுடைய கணவனை இழந்த நிறைய அந்த சேரப்படையில் நிறைய வீரர்கள் இறந்திருப்பாங்க, சோழர் படையில் நிறைய வீரர்கள் இறந்திருப்பாங்க. அப்போ அந்த இறந்து போன அந்த வீரர்களுடைய அந்த மனைவிமார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுடைய கூந்தலை களைய கண்டனை. களைதல் அப்படின்னா இந்த இடத்துல கூந்தலை நீக்குதல், அதாவது மொட்டையடித்துக் கொள்ளுதல். அப்போ அவர் நிலைக்கு நீ இறங்கி போன, அதை பார்த்தோன்னே நீ ரொம்ப கருணையுடையவனாக மாறிவிட்டாய். உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அது வரைக்கும் உன்னுடைய வேல் கொண்டு நீ அந்த பகைவர்களை அழித்து கொண்டிருந்தாய். இப்போ நீ அந்த போரிடுவதை தாமாகவே நிறுத்திவிட்டாய். இப்போ உன்னுடைய கைவேல் எதுவும் செய்யாமல் இருக்கு. அப்போது அந்த அந்த மகளினுடைய அந்த துயர் கண்டு அந்த நெடுஞ்செழியனுடைய அந்த போர்வெறி கருணையாக மாறிற்று. அதனால் அவனுக்கு வந்து அந்த இரக்க உள்ளம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் இந்த பாடல் வந்து நமக்கு பதிவு பண்ணுது. ஆக சேரனுடைய படை, சோழனுடைய படை, இந்த ரெண்டும் வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த சூரிய சந்திரன் போல வந்தது. அதை எதிர்த்து போரிடுகிறான் இந்த பாண்டிய நெடுஞ்செழியன். அப்போ அந்த சேரன் சோழன் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு பெரு வேந்தர்களுமே இறந்துட்டாங்க. அவங்களுடைய அந்த முரசும் இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் கைவசம் வந்துவிட்டது. அப்போ அந்த போர்க்களத்தில் இறந்து போனவங்களுடைய மனைவிமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கணவர்கள் இறந்து போன காரணத்தினால, அவங்கவுங்க அந்த கணவன் இறந்து போன காரணத்தினால மார்பில் அடிச்சுக்கிட்டு அழுகிறாங்க. அப்போது அந்த அது அது வந்து அது இயல்பாக இனி அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு சூழலில் மார்பிள் அறைந்து கொண்டு மார்பிளை அடிச்சுக்கிட்டு அழுகிறாங்க. அப்போ அதே நேரத்தில் அந்த பெண்கள் இனி வந்து கணவன் இல்லாத பெண்கள் அப்படிங்கிறத அறிவிக்கும் விதமாக அதே மாதிரி அந்த துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த பெண்களுக்கு வந்து அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த முடி இல்லையா, அந்த கூந்தல் இருக்கு இல்லையா, அந்த கூந்தலை வந்து அவர்கள் வந்து நீக்கிறாங்க. அப்போ அந்த பெண்கள் வந்து கூந்தலை வந்து களைகிறார்கள், அதை மொட்டை எடுத்துக் கொள்கிறார்கள். அப்போது இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அந்த அந்த நெடுஞ்செழியனுடைய மனம் ரொம்பவுமே வருத்தப்படுது. அப்போ மகளினுடைய அந்த துயர் கண்டு கருணை வந்துடுது. அவனுடைய இப்போ கைவேல் வந்து தானாகவே என்ன பண்ணிருச்சு, அவன் கையில் வைத்திருந்த வேல் இப்பொழுது வந்து போரை நிறுத்தி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தலைவனது வேலை புகழ்ந்தது. தலைவன் அப்படிங்கிறது நெடுஞ்செழியனுடைய வேலை புகழ்ந்தது இந்த செய்யுள்னு சொல்கிறாங்க. பகைவர்களை அழிக்க சினந்து எழுந்த காலை ஞாயிறாகவும் துயருற்றோருக்கு இறங்கி எழுகின்ற வேலை தன்மதியம் போலவும். இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. பகைவர்களை அழிக்கிறப்போ சூரியன் மாதிரி செயல்பட்டான். ரெண்டு விதமான பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் மாதிரி இறங்கினவன் அதே நேரம் அவங்கள பார்த்து இறக்கப்பட்டு ஒரு நிலவு எப்படி குளிச்சு தெரிகிறதோ அது மாதிரி மாறினா அப்படின்னு ரெண்டு விதமாக பொருள் கொள்ளவும் செய்யும் இந்த பாட்டுக்கு இருக்குது. அப்போ முதல்ல வந்து சேர சோழரை ரெண்டு பற்றி சூரிய சந்திரன்னு சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் பகைவர்களை அழிக்க வரும்போது சூரியன் போலவும், பகைவர்களுக்காக இறங்கும் பொழுது அவங்களுக்காக வருத்தப்பட்டு அவங்களுக்கு இரக்கம் காட்டும் போது அந்த இடத்துல சந்திரனாகவும் இவன் மாறிக்கொண்டான். உருகளு ஞாயிறு நிலவு திகழ் மதியமோடு நிலம் சேர்ந்தாங்கு அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு பொருளும் உரையாசிரியர்களால் சொல்லப்படுது. இந்த மாதிரியானது தான் இந்த பாடல். பாடலை பாருங்க. மீன்திகழ் விசும்பின் பாயிருள் அகல ஈண்டு செலல் மரபின் தண்ணியல் வளாது உறவுச்சினம் திருகிய உருகெழு ஞாயிறு நிலவு திகழ் மதியமொடு நிலம் சேர்ந்தாங்கு உடலும் துப்பின் ஒன்று மொழி வேந்தரை அணங்கரும் பரந்தலை உணங்கப் பண்ணி பிணியுறு முரசம் கொண்ட காலை நிலை திருபு எரிய தின்மடை கலங்கி சிதைதல் உய்ந்தன்றோ நின்வேல் செலிய முளைப்புலி ஆகம் உருப்ப நூறி மெய்மறந்து பட்ட வரையா பூசல் ஒள்நுதல் மகளிர் கைமை கூற அவிரல் கடுக்கும்.